அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது நமக்கு செய்திகள் பல விதத்துலேயும் வந்து கொண்டு தான் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் அனுப்பிச்சிருந்தார். அவர் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவர், டி சுப்பிரமணியம்ங்கிறது பேர், ஜாயின்ட் டைரக்டர் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ரிட்டையர் ஆனவர், மதுரைக்காரர். அவர் ஒரு செய்தி அனுப்பிச்சிருந்தார், ஒரு பத்திரிகை செய்தி தான். இறந்த ஆசிரியர் உயிரோடு இருப்பதாக குடும்பத்தினர் ரூபாய் நாற்பத்தி ஒம்பது புள்ளி அறுபத்தி ஒம்பது லட்சம் மோசடி. செத்துப்போன பென்ஷனரை as that of is still living அப்படிங்கிற மாதிரி போட்டு நாற்பத்தி ஒம்பது கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து ஃப்ராடு பண்ணி மோசடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி செய்தி பத்திரிக்கை வந்ததை இங்கே அனுப்பிச்சிருக்கார். திருச்சியில் பப்ளிஷ் ஆகிருக்குது. இல்லை, திருச்சி நவம்பர் ஒரு தேதியை போட்டிருக்காங்க. திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள மாராடியைச் சேர்ந்தவர் ஆசிரியர் ரங்கராஜன். அரசு ஓய்வூதியம் பெற்று வந்த இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இறந்து விட்டார். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேயே அவர் இறந்துடுறாரு. இப்போ ஓடிட்டுருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க, ஒம்பது வருஷம் தாண்டிருச்சு. ஆனால் அவர் இறந்ததை அவர் குடும்ப குடும்பத்தினர் பென்ஷன் வழங்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் கருவூலத்துறைக்கும் தெரிவிக்கவில்லை. செத்து போனது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன். ஆனால் அவங்க குடும்பத்தார் வந்து அவர் இறந்ததே டெத் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும், இல்லை அவர் டெத் டெத் ஆகிட்டார் ஒரு பென்ஷனர் அப்படிங்கிறது இமிடியட்லி டெத்தாக நம்ம ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே எப்படியும் நம்ம கண்டிப்பாக எந்த பேங்க்கில் பணம் வாங்குகிறோமோ அந்த பேங்க்குக்கும் இன்டிமேட் பண்ணணும். அதே மாதிரி சப் ட்ரெஷரியா இல்லை ஒசூர் ட்ரெஷரியா டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியா அந்த ட்ரெஷரிக்கு இம்மிடியட்டாக இந்த மாதிரி as that of is died அப்படிங்கிறத we will produce the death certificate in a week அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்டோம்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க, அதுக்கு மேற்கொண்டு அனுப்ப மாட்டாங்க, நிறுத்தி வச்சுருவாங்க. இதில் என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு திரு ஆசிரியர் ரங்கராஜன் இறந்து விட்டார். ஆனால் அவர் இறந்ததை அவரது குடும்பத்தினர் பென்ஷன் வழங்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் கருவூலத்துறைக்கும் தெரிவிக்கவில்லை. அவர் உயிரோடு இருப்பது போல வங்கியிலும் கருவூலத்துறையிலும் காட்டி முழு பென்ஷனை வாங்கியுள்ளனர். அவர் ஸ்டில் லிவிங் அப்படிங்கிற மாதிரி டெத்தை சொன்னால் தானே க கருவூலத்துலேருந்து பென்ஷன் அனுப்புறதை நிப்பாட்டுவாங்க. அது ரொம்ப ப்ரைமாக செய்ய வேண்டிய உடனடி டியூட்டிங்க. பென்ஷனர் எல்லாத்துக்கும் உண்டான டியூட்டி தான் அது. ஒருத்தங்க ரெண்டு பேர் ஃபேமிலி பென்ஷன் வாங்கி பென்ஷன் வாங்கிட்டு இருக்கோம், ஒருத்தர் இறந்துட்டாங்க ஃபேமிலி வாங்குறவங்க அப்படின்னு சொன்னால் அதை இமிடியட்டாக ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். இல்லைனாலும் ஒருத்தர் தான் இப்போ பென்ஷனராக இருந்தாலும் இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இமிடியட்டாக ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். இத்தனாந்தேதி இன்னார் இறந்து போயிட்டாங்க, அவரோட பிபிஓ நம்பர் என்னது, தயவு செஞ்சு அவருக்கு இத்தனாம் தேதியோடு நாங்கள் வந்து பென்ஷனை நிப்பாட்டிடுங்க, நாங்கள் வந்து டெத் சர்டிஃபிகேட்லாம் எடுத்து தரோம் அப்படின்னு ஒரு இன்டிமேஷன். இது வந்து எந்த ட்ரெஷரியில் அவர் வந்து பணம் வாங்குறாரோ, பென்ஷன் வாங்க பெறுகிறாரோ அந்த ட்ரெஷரிக்கும், எந்த பேங்க் மூலமாக அவர் பணம் பெறுகிறாரோ அந்த பேங்க்குக்கும் immediately this matter has to be reported. அவங்க ஸோ that அவங்க வந்து நிப்பாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் டெத் சர்டிஃபிகேட் வந்த பிறகு அது மாத மாதத்தில் ஊடுதட்டில் அவர் இறந்துருக்காரா, இடையில இறந்துருக்கிறாரா, இல்லை மாதம் கடைசியிலையா, இல்லை என்ன ஆரம்பத்துலையா, இல்லை பென்ஷன் அனுப்பிச்சிருக்கிறோமா அதுலேருந்து அப்படிங்கிறலாம் பார்த்து அவங்க டிசைட் பண்ணுவாங்கன்னு வைங்களேன்.
அப்புறம் ரெங்கராஜன் மனைவி ஜெயக்கொடி, மகன் ஜெயதேவன் ஆகியோர் ரெங்கராஜனின் பென்ஷன் பணத்தை வங்கியிலிருந்து செக் மூலம் எடுத்து வந்துள்ளனர். பே பேசாமல் வந்து நேராக போய் நம்ம ப பணம் ட்ரா பண்ணுற இப்போ நிறைய வழிமுறை வந்துருச்சு. பென்ஷன் பேங்கிறாக என்னமோ சொல்கிறாங்க, அதன் மூலமாக எடுத்துக்கலாம். பென்ஷனை வந்து நம்ம ட்ரா பண்ணுறது வந்து யாருக்கும் கொடுக்க வேண்டியிருந்தால் செக் மூலம் கொடுத்து அந்த பென்ஷன் ஆஸ் that of பென்ஷனுக்கு ரிப்போர்ட் பண்ணத்தானே அவங்க அனுப்பாமல் இருப்பாங்க. பென்ஷனை டைடுன்னு ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் பென்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும், கணக்கில் பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது இவங்க என்ன எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னா, ரங்கராஜன் மனைவி ஜெயக்கொடி, மகன் ஜெயதேவன் ஆகியோர் ரெங்கராஜனின் பென்ஷன் பணத்தை வங்கியிலிருந்து செக் மூலம் எடுத்து வந்துள்ளனர். வங்கியிலேருந்து செக் மூலம் ட்ரா பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக கேஷ் கொடுத்துருவாங்க. இத்தொகை ஐந்து ஆண்டுகளாக ஒன்பது ஆண்டுகளாக முழு பென்ஷன் தொகையாக நாற்பத்தி ஒம்பது புள்ளி அறுபத்தொம்பது லட்சம் ரூபாயை இருவரும் பெற்று மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். மனைவியும் மகனுமே சேர்ந்து சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறதாக அவங்களுக்குள்ளே, அப்போ தான் இல்லை ரெகுலர் பென்ஷன் இல்லாட்டா பாதியாக குறைஞ்சி போகும்ப்பா அப்படியாவது நினச்சிருப்பாங்க போல தெரியுது. ஆக அந்த மோசடியில் ஆத்தாவும் மகளும் மகனும் சேர்ந்து இந்த மோசடியை பண்ணியிருக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு ரங்கராஜன் மனைவி ஜெயக்கொடி இறந்து விட்டார். ஒய்ஃபும் இறந்துட்டாங்களாம் சில ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு சொல்கிறேன். அப்போது ரங்கராஜன் உயிரோடு இருப்பதற்கான ஆயுள் சான்று கேட்டு கருவூலத்துறை அதிகாரிகள் ரங்கராஜனின் இன்னொரு மகன் கிருஷ்ணதேவனை அணுகினர். தருவதாக கூறிய அவர் தரவில்லை. இன்னொரு மகன் இருந்திருக்காங்க போல. ஒருத்தர் ஜெயதேவன் ஜெயதேவன் போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து ரங்கராஜன் இன்னொரு மகன் பெயர் கிருஷ்ணதேவன். அவர்கிட்ட வந்து என்னப்பா அவங்க அப்பா உயிரோடு இருப்பதற்கான ஆயுள் சான்று வேணுமேப்பா அப்படின்னு சொன்னோடனே அவர் அவர் தருவதாக கூறிட்டு அப்புறம் தரவே இல்லையாம். இதை அடுத்து கருவூலத்துறை அதிகாரிகள் நேரடியாக அவர் வீட்டுக்கு சென்று பார்த்தனர். இந்த மாதிரி எத்தனை பென்ஷனர் இருக்காங்களோ இறந்து போனதை ரிப்போர்ட் பண்ணாமலே. அப்போது ரங்கராஜன் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே இறந்ததும் அதை மறைத்து அவரது குடும்பத்தினர் முழு பென்ஷன் வா வாங்கி நாற்பத்தி ஒம்பது புள்ளி அறுபத்தொம்போது லட்சம் ரூபாய் மோசடி செய்ததும் தெரிய வந்தது. கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் வாங்கியிருக்காங்க. அதிர்ச்சி அடைந்த அதிகாரிகள் இந்த மோசடி குறித்து துறையூர் போலீஸில் புகார் அளித்துள்ளனர். திருச்சியில் நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் வந்து துறையூர் போல். அங்கே வந்து போலீஸில் வந்து இந்த மாதிரி ஃப்ராடாக வாங்கிட்டாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாராடி விஏஓவாக இருந்த ஹேமலதா என்பவர் ஆசிரியர் ரங்கராஜன் உயிரோடு இருப்பதாக சான்று வழங்கியுள்ளார். இந்த லட்சணத்தில் இது வேறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாராடிங்கிறது ஒரு கிராமம் குரூப்பு, அதாவது ரெவன்யூ குரூப்பு, அதில் விஏஓவாக இருந்த ஹேமலதா அப்படிங்கிறவங்ககிட்ட இவங்க ப்ரெஷர் பண்ணி எப்படியோ இல்லை அவங்க ஏதாவது சரி ஒப்ளைஜ் பண்ணணுங்கிற மாதிரி செஞ்சாங்களோ என்னமோ தெரியாது, ஆசிரியர் ரங்கராஜன் உயிரோடு இருப்பதாக சான்று வழங்கியுள்ளார். யார்? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மாராடி விஏஓ இருந்த ஹேமலதா. எனவே இந்த மோசடியில் விஏஓ மட்டுமின்றி கருவூலத்துறை அதிகாரிகள், வங்கி அதிகாரிகள் என பலரும் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஓய்வூதியர் நலச்சங்கத்தினர் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இந்த மாதிரி ஃப்ராடை வந்து யாருக்கும் கொடுத்துடாதீங்க. அவங்கள வந்து ஃபிசிக்கலாக வந்து the persons has to be verified, existence in the existence has to be verified physically அப்படிங்கிறக்காக தான் அவங்க என்ன வச்சாங்க. இப்போ ரேகை பரட்டுறது இல்லை கண் கருவிழி பண்ணுறது, மஸ்டரிங்கில் பல்வேறு ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்துருச்சு. ட்ரெஷரிக்கு சப் ட்ரெஷரிக்கு போய் தான் பண்ணணும் அப்படிங்கிறத, மஸ்டரிங் பண்ணணும், விரல் ரேகை பதிவு பண்ணணும் அப்படிங்கிற சிஸ்டம்லாம் இப்போ போயிடுச்சு. அவங்கவுங்க வீட்டில் இருந்த மாதிரி பண்ணலாம். இல்லை வந்து போஸ்ட் ஆஃபீஸை சொல்லிவிட்டோம்னா, போஸ்ட் மேன்ட்ட சொல்லிவிட்டோம்னா அவர் ஒரு ச சப்பையாக ஒரு டிவைஸ் கொண்டு வருவார் சதுரமாக. அதில் வந்து ரேகையை பரட்டினாங்கன்னா அது வந்து கணக்கில் கிளிக் ஆயிரும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரிலாம் முறைகள் வந்து மாறிடுச்சு. அது பேர் என்ன சொல்கிறது, இந்த மொபைல்லே இப்போ எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு களஞ்சியம் இப்போ டவுன்லோட் பண்ணி ஸ்மார்ட் ஃபோன் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதிலே எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துடுது. ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வேணுமா உங்களுக்கு, வந்து பேட்ரான் பர்டிகுலர்ஸ் எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும் பார்க்கணும், இந்த வருஷம் வேணுமா, போன வருஷம் வேணுமா, இல்லை இந்த மாதம் வேணுமா, இதுக்கு முந்தின மாதம் தனியாக வேணுமா அப்படிங்கிறதெல்லாம் அதிலே வந்துருச்சு. அதில் கடைசியில் மஸ்டரிங் அப்படிங்கிற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஐக்கான் வச்சுருக்காங்க. அதை கிளிக் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்னைக்கு தேதிக்கு என்ன ஏது நீங்கள் ஏற்கனவே பண்ணீங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு உங்களோட ஆதார் கார்டு எந்த ட்ரெஷரியில் வாங்குறீங்க, அக்கௌண்ட் நம்பர் என்ன, எல்லா விவரத்தையும் அது டீட்டெயிலாக கேட்டு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் ஆப்ஷனில் வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு சின்ன ஸ்கொயர் வரும். அது வந்து முகம் மாத்திரம் கிட்ட இருக்கிற மாதிரி கொண்டு மொபைலை கொண்டு கிட்ட வச்சு ஒன்லி ஃபேஸ் நல்ல பிரைட் லைட்டில் அந்த ஃபேஸ் மாத்திரம் தெரிகிற மாதிரி ஃபுல் ஃப்ரேமில் போட்டிங்கன்னா ஒன்றும் அது அதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதனால் நல்லா கிளியர் கட்டாக அந்த தலை நட தலைப்பகுதி மட்டும் வர்ற மாதிரி நல்ல ஃபுல் ஃப்ரேம் இவ்வளோக்குள்ளே தலைக்குள்ளே இருக்க மாதிரி வச்சு அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மஸ்டரிங் ஆயிடுச்சு அப்படிங்கிற சான்றிதழ் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ எஸ்எம்எஸ்லேயோ ஓடியாந்துடும். அதை வச்சுட்டு ஒன் இயருக்கு அதுலேருந்து another one year you can avail of the chance அப்படிங்கிறதான் சந்தர்ப்பம். இதில் பாருங்கள், இந்த மாதிரி இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, மதுரை மாவட்டத்தில் மதுரை வடக்கு தாலுகாவிலையா ஏதோ ஒரு தாலுகாவில் ஒரு ஒரு நாள் வந்து ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்துக்கு ஒரு அம்மா வந்துச்சு. அந்த அம்மாவோட கணவர் வந்து கிராம காவலராக இருந்தவராம். அதாவது அந்த காலத்தில் தலையாரின்னு சொல்லுவாங்க. அதை வந்து இப்போ மாற்றி வில்லேஜ் சர்வெண்ட் அப்படின்னு மாற்றிட்டாங்க. பெயர் மாற்றம் செய்து ரொம்ப காலம் ஆச்சு. அவர் பென்ஷன் வாங்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் அவர் இறந்துட்டார். இறந்து ரெண்டு மூணு வருஷம் கழித்து அந்த அம்மா வந்து பென்ஷன், ஃபேமிலி பென்ஷன் வேணும் ஐயா அப்படின்னு ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்துக்கு, மதுரை கலெக்டர் ஆஃபீஸ்குள்ளே இருக்கிற சங்கத்துக்கு அப்ரோச் பண்ணிச்சு. அது டூ இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். அப்போ மதுரை மாநகர் கிளை தலைவராக திரு ஸ்ரீதரன் அவர்கள் ரிட்டையர்ட் டெப்டி கலெக்டர் அதை பதவி வகித்தார். அவர் சொன்னோடனே என்னம்மா ஏதும்மா அப்படின்னு கேட்டோடனே, போய் வெளியே விற்பாங்க பாரம் வாங்கிட்டு வாம்மா, பதினாலாம் நம்பர் பாரம் அப்படின்னு சொல்லு. பதினாலாம் நம்பர் பாரம் வாங்கிருச்சு. அப்புறம் டெத் சர்டிஃபிகேட் இருக்காமான்னு கேட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி டெத் சர்டிஃபிகேட் காப்பி வாங்க சொன்னார்.
ஆக இதெல்லாம் தயார் பண்ணி டெத் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட்டு, வாரிசுதார் சர்டிஃபிகேட்டு எல்லாம் வாங்கி அடித்து, அப்புறம் ஆதார் கார்டு எல்லாம், அவரோட பென்ஷன் பே பிபிஓட காப்பி எல்லாம் வச்சு அந்த அம்மா ரெண்டு மூணு தடவை அதுக்காக அலைஞ்சிச்சு. என்கிட்ட சர்டிஃபிகேட் ஒன்றும் அந்த அம்மா வாங்கிட்டு வரல. சொல்ல சொல்ல ஒவ்வொரு அலு அதிகாரியாக அணுகி அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வாங்கி ஃபுல் ஃப்ளெஜ்டாக பதினாலாம் நம்பர் படிவத்தோட ஃபேமிலி பென்ஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக வந்துச்சு. வந்தோடனே அந்த அம்மாவை அழைச்சிட்டு கொண்டு போய் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில் போய் பார்க்குற போது அவங்க கேட்டாங்க, முதல்ல ஏம்மா உங்கள் கணவர் எப்போ இறந்தார் அப்படின்னு சொன்னோன்னே, அவர் இறந்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுய்யா அப்படின்னு ஒரே வார்த்தையில். சரி, ரெண்டு மூணு வருஷம் ஆச்சா, என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, பென்ஷன் வாங்கிட்டீங்களா இல்லையா, அது எங்கேயா வாங்குறான் அப்படின்னு சொல்லிச்சு. என்னடான்னு பார்த்தா பென்ஷன் போய்கிட்டே இருக்குது, ஆனால் இவங்க ரிப்போர்ட் பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க. அவர் இறந்து ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு அந்த தலையாரி இறந்து, தலையாரி மீன்ஸ் வில்லேஜ் சர்வெண்ட். ஆனால் இவங்க they have failed to report the matter to the higher authorities. That means district pension disbursing authority as well as to the concerned bank from where they are drawing the pension. அப்போ அப்படி இருந்தோடனே அந்த கிளார்க் அக்கௌண்டன்ட் ரொம்ப கோவப்பட்டார். என்னங்க நீங்கள் பாட்டுக்கு அந்த பென்ஷன் பென்ஷனர் இறந்து போனதை ரிப்போர்ட் பண்ணாமல் அது பாட்டுக்கு ஒவ்வொரு மாதம் வாரி போய்கிட்டே இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பில் பார்த்து வெரிஃபை பண்ணிட்டு சொன்னார். முதல்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டாயிரமோ என்னமோ அந்த பணம் அனுப்பிச்சு அவங்க கட்ட வேண்டிய தொகையாக வந்துருச்சு. டோட்டலாக பண்ணி இந்த ஐம்பத்தெட்டாயிரத்தை முதல்ல கட்டுங்க, நீங்கள் வாங்கியிருக்கியே. சரி இதெல்லாம் சொல்கிறீங்களே, பென்ஷன் ஃபேமிலி பென்ஷன் யார் வாங்கினாங்கன்னு தெரியாதுங்கிறியே, ஏடிஎம் கார்டு யார் வச்சுருந்தா அது யாருக்கு தெரியும், இல்லை உங்கள் மக்கமார் வச்சுருப்பாங்களேங்க, அதெல்லாம் யாருக்கு என்னய்யா அப்படின்னு ரொம்ப கிராமத்து தோணியில் அந்த அம்மா பதில் சொல்லிச்சு. அதை பார்த்துட்டு அவருக்கு அக்கௌண்டண்ட்டுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. பென்ஷன் போய்கிட்டு இருக்கு, ஏடிஎம் கார்டு இல்லைங்கிறீங்க, ஆனால் ஃபேமிலி பென்ஷனுக்கு வந்து நிற்கிறீங்க, இந்த தொகையெல்லாம் யார் போட்டு அனுப்பிச்ச தொகையெல்லாம் யார் கட்டுறது, போய் முதல்ல கட்டிட்டு வாங்க ஐம்பத்தெட்டாயிரம் அப்படின்னு சொன்னால், ஐயா நான் கூலி வேலை பார்த்தா ஏன் பொழைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு அந்த சொல்லிச்சு. அது என்ன செய்யலை எது செய்யலை, எங்களுக்கு முறை அப்படித்தாம்மா, டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபேமிலி பென்ஷன் சேங்ஷன் பண்ணுறதா இருந்தால் இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தா தான். இது மாதிரி இது போன்ற நிறைய கேஸுகள் இருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு இந்த பணத்தையெல்லாம் கட்டிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு வந்து ஃபேமிலி பென்ஷன் கிடச்சிச்சிங்கிறதாக தகவல். எதுக்காக இவ்வளோ சொல்ல, இவங்க இந்த கேஸில் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் அவர் இறந்துருக்காரு, ஆசிரியராக பணியாற்றி ரங்கராஜன். அவங்க ரிப்போர்ட் பண்ணாமல் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கிட்ட ரெக்கவரி வருது. இப்போ ஐம்பது லட்சம் வாங்கியிருந்துருக்குறாங்க, ஏடிஎம் மூலமாக, சாரி செக் மூலமாக வாங்கிட்டே இருந்திருக்காங்க, அதை ரிப்போர்ட் பண்ணாமலே. கடைசி இப்போ ட்ரெஷரியில் பிடிச்சி விட்டாங்க. பிடிச்சி இது ஃபைல் போலீஸ் கம்ப்ளைண்ட், துறையூர் காவல் நிலையத்தில் போலீஸ் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரிலேருந்து. அதனால் இப்படியெல்லாம் இருக்கிறனால எந்த பென்ஷன் இறந்தாலும் முதல் காரியம் நம்ம செய்ய வேண்டியது பிபிஓ கையில் ஜெராக்ஸில் பிபிஓ நம்பர் போட்டிருக்கோம், அதில் அந்த நம்பரை இப்போ எடுத்து ஒரு பெட்டிஷனில் எழுதி ஃப்ரம் அட்ரஸ்ஸு டு அட்ரஸ் எல்லாம் ட்ரெஷரி ஆஃபீஸருக்கு எழுதி எந்த ட்ரெஷரியில் அவங்க வந்து பென்ஷன் ட்ரா பண்ணுறாங்களோ அந்த ட்ரெஷரி, ஆஸ் வெல் அஸ் எந்த பேங்க் மூலம் அவங்க பென்ஷன் எடுக்கிறாங்களோ அந்த பெ பென்ஷன் சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கும் இம்மிடியட்டாக பேங்க் மேனேஜர் அப்படின்னு போட்டு எங்கள் கணவர் இல்லை என்னோடய மனைவி பென்ஷனரு, அவங்க ரிட்டையர் ஆகி பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்க, அவங்க இத்தனாம் தேதி இறந்து போயிட்டாங்க, அவங்க இறந்ததுக்கு உண்டான இறப்பு சான்றிதழை நான் வந்து வாங்கி நகராட்சியிலோ இல்லை கார்ப்பரேஷன்லேயோ வாங்கி ஒரு வாரத்தில் சமர்ப்பிக்கிறேன். அதுக்கிடையில் அவர் பென்ஷனை நீங்கள் தயவு செஞ்சு நிப்பாட்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டிமேஷன் லெட்டர், ஜஸ்ட் ஒரு இன்ஃபார்ம் தி ஆஃபீஸர்ஸ் சொன்னால் ஸோ that அவங்க வந்து கம்ப்யூட்டரில் குறித்து வச்சுக்கிடுவாங்க, கம்ப்யூட்டர்லேயே எதுலையோ குறித்து வச்சுக்கிடுவாங்க. இப்போ பிபிஓ நம்பர் மஸ்ட்டு. அதே மாதிரி சேவிங்ஸு எந்த பேங்க்கில் வாங்குறாரோ அவங்களுக்கு ஒரு கடுதாசி இதே மாதிரி இதே லைனில் இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க, பென்ஷன் வாங்கிட்டு இருந்தவங்க இறந்து போயிட்டாங்க, அவங்களோட பென்ஷன் அவருடைய இறந்த சர்டிஃபிகேட்டை வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் அத்தாரிட்டிஸ் வந்து வாங்கி நான் ஒரு வாரத்தில் கொண்டு வந்து கொடுக்குறேன் ஐயா. எனவே வந்து அவரோட பென்ஷனை வந்து ஏற்கனவே அனுப்பிச்சிட்டு இருந்த பென்ஷன் பிபிஓ நம்பர் என்னது, இல்லை பேங்க் அக்கௌண்ட் நம்பர் என்னது, அவரோட அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பேங்க்கு அக்கௌண்ட்டில் இனிமேல் வந்து பென்ஷன் அனுப்ப வேண்டாம் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்னு போட்டு ஒரு பெட்டிஷன் தட்டி விட்டோம்னா ரெண்டு அதிகாரியும் சுதாரிச்சுக்கிடுவாங்க. ட்ரெஷரிலேயோ சப் ட்ரெஷரிலேயோ அவர் வாங்குகிற பென்ஷன் இல்லை எந்த பென்ஷன் டிஸ்பர்சிங் ஆஃபீஸர் வந்து பேங்க்காக இருக்கும், ஸ்டேட் பேங்காக இருக்கலாம், ஐஓபியாக இருக்கலாம், ஆக்சிஸ் பேங்காக இருக்கலாம், இல்லை வேறு ப்ரைவேட் பேங்க்ஸாக இருக்கலாம், எதில் இருந்தாலுமே அதன் மூலமாக பென்ஷன் வாங்குவதை உடனடியாக நிப்பாட்டி விடுவார்கள் என்பதை சொல்லி இது ஒரு ஒரு பத்திரிகை செய்தியாக வந்திருக்கு. திருச்சியில் மாவட்டத்தில் நடந்ததை அன்பர் திரு டி சுப்பிரமணியம் அவர் சீனியர் மேன் அவர் தான் அனுப்பிச்சிருந்தார். அதனால் இது போன்ற நிகழ்வுகள் நமது மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் எங்கும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பென்ஷன் வாங்கினார், அவர் இறந்து போயிட்டார், இல்லை ஃபேமிலி பென்ஷன் ரெண்டு பேரும் வாங்கிட்டு இருந்தாங்க, அதில் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா உடனடியாக நீங்கள் ரிப்போர்ட் பண்ண சொல்லி அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துடணும் என்பதை சொல்லி இது போன்று நிகழாத வண்ணம் பார்த்து கொள்ளும்படி எல்லா சங்க அங்கத்தினர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற சங்க தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல. நன்றி நன்றி.